Hi friends, T N P S C group two மற்றும் டூ ஏவுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா அறநூல்கள் டாப்பிக்கில் நம்ம வந்து நாலடியார் வந்து நம்ம பார்த்தாச்சு. பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இனியவை நாற்பது பார்க்க போகிறோம். நான்மணி கடிகை அண்ட் இன்னா நாற்பது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னா நாற்பது அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் புக்கில் இல்லை, இனியவை நாற்பது நமக்கு ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேவா? நான்மணி கடிகையும் நமக்கு ஓல்டு புக்கில் இருக்குது. இன்னா நாற்பது அப்படிங்கிறது நமக்கு புக்கில் இல்லை, நம்ம அதை வந்து கவர்மெண்ட் சோர்ஸில் கவர்மெண்ட் பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம இனியவை நாற்பது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து நம்ம ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் பார்த்துட்டு அந்த நம்ம செகண்ட் இருக்கிறத நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தது தேர்ட் ஃபோர்த் அப்படிங்கிறத நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இனியவை நாற்பது நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்க்குறோம். எயித்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு சமச்சீர் புக்கில் டேர்ம் ஒனில் unit number two page number முப்பத்தி ஐந்து தேர்ட்டி ஃபைவ்ல இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இதை வந்து இப்போ பார்க்கலாம். இனியவை நாற்பது. ஸோ இப்போது கூட நமக்கு ரீசெண்டாக நடந்த T N P S C group four exam June நைன்த்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எக்ஸாமில் நமக்கு இனியவை நாற்பதோட ஆசிரியர் பெயர் கேட்டிருந்தாங்க, பூதம் சேந்தனார் அப்படிங்கிறது. ஓகேவா? பூதம் சேந்தனார். இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதம் சேந்தனார். அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந்தீர் வின்றேல் இனிது. இனியவை நாற்பது அப்படின்னாலே நமக்கு இனிது இனிதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சில ட்ரிக்கியான எக்ஸாம்ஸில் சில ட்ரிக்கியான கொஷின்ஸில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த இனிது அப்படிங்கிறத கட் பண்ணிவிட்டு இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள இது எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஓகேவா? அதனால் நம்ம பொருளை புரிஞ்சு படிக்கிறது தான் நல்லது. இனிதே இனிதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துச்சுன்னா இனியவை நாற்பது நம்ம வந்து ஆன்சர் ஈஸியாக நம்ம சூஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறதுக்காக இங்கே இனிது அப்படிங்கிறதுக்கு கட் பண்ணிவிட்டு மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவுந்தீர் வின்றேல் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துட்டு நமக்கு கொஷின் கேட்கலாம். ஆனால் இந்த பாடல் கொடுக்கல, நமக்கு இந்த பாடல் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டாவது பாடல் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பாடல் பார்த்துடலாம். ஸோ குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே அப்படின்னா குழந்தையானது நோயின்றி வாழ்தல் தான் இனிமையானது அப்படிங்கிறது பொருள். கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி தான் இனியது. இந்த பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அறநூல்களில் நிறைய முறை இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு கருத்து தான் இந்த கருத்து. அதாவது ஒரு கல்வி கற்றவனுடைய பண்பு எத்தகையதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவைக்கு அஞ்சாமல் பேசுபவதாக இருக்க வேண்டும். திருக்குறள்லையும் இந்த கருத்து நம்ம பார்த்துருப்போம். முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறதுலையும் கொடுத்துருப்பாங்க.
நிறைய அறநூல்களில் இந்த கருத்து அப்படிங்கிறது நமக்கு இடம்பெற்றிருக்கிறத நம்ம கா காண முடியுது இல்லையா? அவைக்கு அஞ்சாது பேசுபவனின் கல்வி இனியது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட்டு நீங்காது நிலைத்திருப்பின் இனியது. ஸோ இந்த பொருளை பு நம்ம படிச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பாடல் அப்படிங்கிறது ஈஸியாக இருக்கும். மயரிகள் அல்லராய் மாண்புடையார் சேரும் திருவொந்தீர் வின்றேல் இனிது அப்படின்னா மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட்டு நீங்காத நிலைத்திருப்பின் இனியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பொருள் பார்த்தெல்லாம். குழவி அப்படின்னா குழந்தை, பிணி அப்படின்னா நோய், கழறும் அப்படின்னா பேசும், மயரி அப்படின்னா மயக்கம். ஓகேவா? இரண்டாவது பாடல், சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. ஓகேவா? சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வஞ்சகரை சேராமல் விலகி இருத்தல் இனியது. அதுதான் சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர் அப்படின்னா வஞ்சகர். பழைய இந்த ஓல்டு சமச்சீர் புக்கு இருக்கும் போது நடந்த tnpsc கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு tnpsc அது அதிகமாக ரிப்பீட்டடான கேட்ட கேள்வி. ஓகேவா? சலவர் அப்படின்னா வஞ்சகர். இதற்கான எதிர்ச்சொல் அப்படிங்கிறத இங்கிலீஷில் கூட கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஓகேவா? மண் உயிர் அப்படின்னா நிலை பெற்ற உயிர். ஓகேவா? ஸோ நம்ம இந்த பொருளை பார்த்தலாம். அடுத்தது புலவர் தம் வாய்மொழி போற்றல் இனிது அப்படின்னா அறிவுடையாரோட வாய் சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனிது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் அப்படின்னா நிலையான உலகில் வாழும் உயிர்களெல்லாம் உரிமைப்பட வாழ்தல் இனியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ மிக எளிமையான நமக்கு புரிந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம ஆசிரியர் குறிப்புக்கு வந்துடலாம். ஆசிரியர் பெயர் பூதஞ்சேந்தனார். ஸோ மதுரா மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். ஊர் வந்து மதுரை. காலம் இரண்டாம் நூற்றாண்டு. காலம் இரண்டாம் நூற்றாண்டு. ஸோ நூல் குறிப்பு பார்த்தெல்லாம். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைப்பதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அல்லது நான்கு நற்கருத்துக்களை இனிமையாக கூறும் இந்த நூல் அப்படிங்கிறது. ஸோ இந்த நூலோட பன்னிரெண்டாம் இருபதாம் பாடல் நமக்கு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் இந்த இனியவை நாற்பது அப்படிங்கிறது. ஓகேவா? நம்ம பொருள் தருக பார்த்தோம் அப்படின்னா குழவி அப்படின்னா என்ன பார்த்தோம்? குழந்தை. குழவி அப்படின்னா குழந்தை. இரண்டாவது பிணி அப்படின்னா நம்ம என்ன பார்த்தோம்? பிணி அப்படின்னா நோய் இல்லையா? நோய். அடுத்தது சலவர் அப்படின்னா வஞ்சகர். சலவர் அப்படின்னா வஞ்சகர் இல்லையா? அடுத்தது கழறும் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். கழறும் அப்படின்னா பேசும். கழறும் அப்படின்னா பேசும். ஓகேவா? ஸோ அடுத்தது பிரித்து எழுதுக. பிணி இன்றி, பிணி கூட்டல் இன்றி இல்லையா? பிணி ஈ இன்றி அப்படின்னு வரும் இல்லையா? அவை அஞ்சான், அவை கூட்டல் அஞ்சான் ஆ வரும். ஓகேவா? அவை அஞ்சான். மாண்புடையார், மாண்பு ப்ளஸ் உடையார். ஓகேவா? மயரிகள் ப்ளஸ் அல்லராய், மயரிகள் அல்லராய். மண்ணுயிர், மண்ணுயிர் இல்லையா? சேர்த்து மண்ணுயிர்னு எழுதுவோம். மயரிகள் அல்லராய் அப்படிங்கிறது எப்படி எழுதுவோம்? மயரிக லல்லராய் அப்படிங்கிறது எழுதுவோம் இல்லையா? அடுத்தது மலர்தலை அப்படின்னா நம்ம இது அப்படியே இயல்பு புணர்ச்சி தான். மலர்தலை அப்படிங்கிறது சேர்த்து எழுதிடுவோம். இனியவை நாற்பது டேஷ் நூல்கள் ஒன்று, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இனியவை நூ நாற்பதோட ஆசிரியர் இதுதான் நமக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா? பூதம் சேந்தனார். ஓகேவா? பூதம் சேந்தனார். ஸோ நம்ம இனியவை நாற்பது அப்படிங்கிறது நமக்கு இவ்வளோதான். ஸோ ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ஔவையார் பாடல்கள், அப்படி இல்லைன்னா நம்ம நான்மணிக்கடிகையும் இன்னா நாற்பது கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்ததாக ஔவையார் பாடல்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.